நாடு திரும்பிய இந்திய அணி கையில் கோப்பையுடன் ரோஹித் மாஸ் என்ட்ரி....அதிர்ந்தது ஏர்போர்ட்!...🔴🔴🔴 அமெரிக்கா மற்றும் கரிபியன் தீவுகளில் கடந்த ஜூன் இரண்டாம் தேதி முதல் ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை ஒன்பதாவது ஐசிசி டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடர் நடைபெற்றது. இதில் மொத்தம் இருபது அணிகள் பங்கேற்ற நிலையில் ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணி இரண்டாவது முறையாக டி டுவெண்டி உலகக்கோப்பையை வென்று அசத்தியது. கடந்த சனிக்கிழமை அன்று நடந்த இறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்கா அணியை ஏழு ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்திய இந்திய அணி டீம் இந்தியா டி டுவெண்டி உலகக்கோப்பையை பதினேழு வருடங்களுக்கு பின்னர் கைப்பற்றியது. சுமார் பதினோரு ஆண்டுகளாக நீடித்து வந்த ஐசிசி கோப்பை தாக்கத்தையும் இந்திய அணி தீர்த்து வைத்தது. உலகக்கோப்பையை வென்ற கையுடன் இந்திய அணியால் நாடு திரும்ப இயலவில்லை. பார்படாஸ் நகரில் பெரும் புயலின் தாக்கம் அதிகமாக இருந்ததால் அந்நாட்டு விமான நிலையங்கள் தற்காலிகமாக மூடப்பட்டதால் விமானங்கள் அனைத்தும் ரத்து செய்யப்பட்டன. இதனால் சுமார் நான்கு நாட்களாக பார்படாஸில் சிக்கிய இந்திய அணி ஏர் இந்தியாவின் சிறப்பு விமானம் மூலம் இன்று காலையில் நாடு திரும்பியது. தலைநகர் டெல்லியில் இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையத்திற்கு வருகை தந்த ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணிக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. நூற்றுக்கணக்கான ரசிகர்கள் விமான நிலையத்தின் முன் திரண்டு வீரர்களுக்கு தங்களின் வாழ்த்துக்களை ஆரவார கோஷங்களுடன் தெரிவித்தனர். டெல்லி விமான நிலையத்தில் இருந்து இந்திய அணி வீரர்கள் பிரபல ஐ ஐடிசி மயூரா ஹோட்டலுக்கு சென்றனர். அங்கும் இந்திய அணி வீரர்களுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அவர்களுக்கென சிறப்பு வாய்ந்த கேக் மற்றும் வரவேற்பு பானங்கள் அளிக்கப்பட்டன. இந்திய அணி வீரர்கள் அடுத்து இன்று காலை பதினோரு மணியளவில் பிரதமர் நரேந்திர மோடியை டெல்லியில் உள்ள அவரது இல்லத்தில் சந்திக்க உள்ளனர். அதன் பின்னர் மீண்டும் ஹோட்டல் திரும்புகின்றனர். அதனைத் தொடர்ந்து இன்று மாலை நான்கு மணிக்கு இந்திய அணி வீரர்கள் இன்று மும்பை செல்கின்றனர். மும்பையில் டி டுவெண்டி உலகக்கோப்பையுடன் வீரர்கள் ரோட் ஷோ நடத்துகின்றனர். தொடர்ந்து மும்பை வான்கடே மைதானத்தில் டி டுவெண்டி உலகக்கோப்பையை வென்ற இந்திய அணி வீரர்களுக்கு பாராட்டு விழாவும் நடைபெற உள்ளது.